ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, ஆவணி மாதம் நாலாம் தேதி இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, ஸ்ராவண சுத்த பிரதமை, நாற்பத்தி ரெண்டு நாழிகை ஒன்பது வினாடிகை அமைந்துள்ளது. அதாவது இரவு பத்தே முக்கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. அவிட்ட நட்சத்திரம் நாலு நாழிகை இருபத்தெட்டு வினாடிகை, அதாவது காலை ஏழே முக்கால் மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. அதிகண்ட யோகம் நாற்பத்தஞ்சு நாழிகையும் பாலவகரணம் பதினாலு நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது இருபத்தோரு நாழிகைக்கு வியாபித்திருக்கிறது. இஷ்டி என்ற சுதினமானது மாதா மாதம் பௌர்ணமிக்கும் பிரதமைக்கும் மறுநாளான பிரதிபத் என்று சொல்லக்கூடிய பிரதமையில் அனுஷ்டிக்கத்தக்கதான இஷ்டியானது. இஷ்டி என்றால் யாகம் என்று பொருள். தேவர்களுக்கு அவிர்வாகங்கள் கொடுக்கப்பெறும் நாள் இந்த இஷ்டியானது இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினம் காயத்ரி ஜபம் என்பதாக முக்கியமான அனுஷ்டான தினமாகும். ஒவ்வொரு மாதத்திலும் பிரம்மச்சாரிகள் வேதங்களில் உள்ளதான அனுஷ்டானத்தை செய்யும் பொழுது வர்ணம், கிரமம் முதலியதான வாக்கினால் வரக்கூடிய அல்லது செயலினால் இருக்கக்கூடிய அந்த லோபங்கள், அதாவது தவறுகளை தோஷ சாந்தி செய்வதான தினமாக மாதா மாதம் இரண்டு பிரதமைகளிலும் பௌர்ணமிக்கு மறுநாளும் அமாவாசைக்கு மறுநாளும் காயத்ரி ஜபம் செய்வர். அதை காட்டிலும் இன்றைய தினம் ஸ்ராவண மாசத்தின் வர வரக்கூடியதான ஆவணியாவட்டத்திற்கு மறுநாள் வரக்கூடியதான இன்றைய தினமான பிரதிபத்துக்கு விசேஷமாக பலன் உள்ளதால் அனைவரும் அரசு அல்லது புரசு சமித்துக்களால் பிரம்மச்சாரிகள் அக்னியில் காயத்ரி ஜபம் ஹோமமாகவோ அல்லது முடியாதவர்கள் காயத்ரி ஜபமாகவோ அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும். அனுஷ்டித்தால் நாம் செய்யக்கூடியதான சிறு சிறு தவறுகள் அனைத்தும் விலகி வர்ண உச்சாரணங்கள் மூலமாக பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோம். பிரம்மச்சாரிகளின் அனுஷ்டானமே தேசத்தின் நலமாகும். சரியாக படித்து சரியாக வர்ணங்களையும் உச்சரித்தால்தான் வேதங்களின் பலமா பலமானது நமக்கு அடைக்கப்பெறும். அப்படி அடையப்பெறுமான வேதங்களின் அனுகிரகமானது உலகத்தில் மழையையும் சஸ்ய பயிர் முதலியதான அபிவிருத்தியும் செய்து சர்வ பிராணிகளையும் இன்புறும்படியாக பகவான் நமக்கு அனுகிரகிப்பார். ஆகையால் படிப்போர்கள் அனைவரும் காயத்ரி ஜபத்தை ஜபமாகவோ ஹோமமாகவோ அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும். விவாகம் ஆன கிரகஸ்தர்கள் உபாசனா அக்னியிலோ அல்லது வெறும் ஜபமாகவோ ஆயிரத்தி எட்டு சங்கிக்கு குறையாமல் காயத்ரி ஜபத்தை அனுஷ்டித்து பிறகு லௌகிகமான காரியங்களை அனுஷ்டிக்கலாம் என்பதாக இன்றைய தினத்தை அறிவோம். வணக்கம்.